பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Upi சேவையில் குரல் வழி பரிவர்த்தனை முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இனி வாடிக்கையாளர்கள் Upi மூலம் பண பரிவர்த்தனை செய்வதற்கு தங்கள் செல்போன் எண் அல்லது Upi எண்ணை டைப் செய்ய தேவையில்லை. குரல் மூலமாகவே அவற்றை இன்புட் செய்து பரிவர்த்தனை மேற்கொள்ள முடியும். இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட Upi சேவை நாட்டின் பண பரிவர்த்தனை நடைமுறையில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. Upi சேவையை மேம்படுத்தும் வகையில் அவ்வப்போது புதிய வசதிகள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் குரல் மூலம் பரிவர்த்தனை செய்யும் வசதியை மும்பையில் நடைபெற்ற சர்வதேச ஃபின்டெக் விழாவில் N P C I எனப்படும் இந்திய தேசிய பேமெண்ட்ஸ் கழகம், I R C T C எனப்படும் இந்திய ரயில் உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம், கோ ரெக்கவர் ஆகிய தளங்கள் அறிமுகம் செய்துள்ளன. துரிதமான தடையற்ற பரிவர்த்தனை சேவையை வழங்கும் நோக்கில் இந்த வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக இந்த நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வசதி I R C T C தளத்தில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் வாடிக்கையாளர்கள் குரல் ஒலி பரிவர்த்தனை மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.